மயில் இப்போ வசமாக சிக்கன மாதிரி ஒரு நிலைமை தான். அதாவது நம்ம பல தடவை சொன்ன மாதிரி தான், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். எத்தனையோ தடவை எத்தனையோ விவகாரத்தில் மயில் பல பல பொய்களை சொல்லி சமாளித்து இந்த உள்ளார வீட்டுக்குள்ளார வந்ததுலேருந்து எத்தனையோ விஷயங்களை செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க பொய் சொல்லாமல் உண்மைன்னு சொன்ன விஷயத்தால் இப்போ அவங்களோட எல்லா விஷயங்களும் வெளில வரப்போதாங்கிறதான் கேள்வி. ஏன் அப்படின்னா மயிலுக்கு ஆறுதலாக இரு அப்படின்னு வந்து பாண்டியன் சொல்கிறாரு. இந்த பக்கம் வந்து ராஜி, கதிர் எல்லாருமே சொன்னாலும் கூட சரவணன் கடும் கோபத்தில் இருக்காரு. கோமதி சம்மந்தம் இல்லாமல் கோபத்தில் இருக்காங்க. இப்படி ஆகிப்போச்சு, இப்படி ஆகிப்போச்சு, இவ வந்து இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டாங்கிற மாதிரி ஏதோ வந்து அவங்க வேணும்னே பண்ண மாதிரி இந்த பக்கம் கோமதி வேற கோபத்தில் இருக்காங்க. இப்போ கடைசியில் வந்து ஆறுதல் சொல்கிறதுக்காக வந்து நமக்கு ஆறுதல் தேடி மாமா இப்படி ஆயிடுச்சு மாமாங்கிற மாதிரி வந்து கிட்டக்க வந்து நிற்கும் பொழுது என்ன நடக்க போகுது? இப்போ வந்து தங்கமயில் கிட்டக்க சரவணன் கோவப்பட கொந்தளிக்க கொந்தளிச்சு நீ ஒரு ஃப்ராடு பொய்காரின்னு சொல்ல, அதெல்லாம் வந்து எப்படி சுகன்யான் பழனிவேலுடைய சண்டை வெளில கேட்டுச்சோ அதே மாதிரி கேட்டு இவங்கெல்லாம் வந்து ஏன்டா அந்த பிள்ளைய போய் கோவப்படுறா, வேணடா வேணும்னா வாடா பண்ணா அப்படின்னா, ஆமாம் வேணுனே தான் பண்ணியிருக்கா, வீட்டை விட்டு நான் துரத்தினேன் திருப்பி ஒட்டிக்கிறதுக்காக பண்ணியிருக்கா, ஒட்டுண்ணி அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ண இவங்களுக்குலாம் ஒன்றும் புரியாமல் இருக்க. இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணோன்னா அரசி கல்யாணத்துக்கு முன்னாடி இவ படிக்கலங்கிறது எனக்கு தெரிஞ்சுன்னு தெரிய வந்தால் அப்போ என்ன நடக்க போகுது? இப்போ இதுக்கப்புறம் வேற என்ன பொய் சொல்லியிருக்கங்கிறத சொல்லு, இந்த தங்க விஷயத்தையும் பொய் சொல்லியிருக்கேன்னு சொல்லி இந்த ராஜீவ் மீனாவும் சொல்கிறாங்கன்னு ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டு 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 தங்கமயில அந்த வீட்டை விட்டே துரத்த போகிறாங்களா, இல்லை இந்த சமயத்தில் வந்து வெறும் வெறுப்போடையே சுற்றிக்கிட்டு இருக்கிறது. ஏற்கனவே சரவணன் அப்படி தான் இருந்தார், வெறுப்போட தான் இருந்தார். நடுவில் குழந்தைய மட்டும் வந்து பார்த்து வைத்து பார்த்து வைத்து பார்த்து பேசிகிட்டு இருந்தார். இப்போ திருப்பி அவர் பேசலைன்னா திருப்பி அதே இடத்துல தான் கதை வந்து நிற்கிது. அதை இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது விஷயம் நடக்குமா? தங்கமயில் சிக்கிற மாதிரி விஷயம் நடந்து பாக்கியத்தை வர சொல்லி ஏமா ஃப்ராடு இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கேன்னு கோமதியிலேருந்து எல்லாரும் கோவப்படுற மாதிரி விஷயங்கள் நடக்க போதாங்கிறத பார்க்கணும். இதில் அவங்களுடைய வயசு மாற்றம் தெரிய வந்தால் இப்போ வயசு ஜாஸ்திங்கிறனால தான் குழந்தை இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு பிரச்சனை வரப்போதாங்கிறதையும் பார்க்கணும். முதல்ல இவங்களுக்கு ஏன் இந்த தள்ளி போச்சுங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷனில் இன்னமும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வெளில வரப்போதாங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கதை போகிற விதத்தை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தங்கமயில் சீக்கிரமாக வேணாமா, உங்களுக்கு என்ன தோணுது, அனுதாபம் வருதா அவங்க மேலே இல்லையாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.